நமக்கு மனிதம் பேசினாலே தமிழோசை கருமாடு இல்லையா? தமிழையும் நாம் எப்படி சிதைச்சு பேசுகிறோம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை அவன் படுத்துக்கிற பாடு, வயதான பெண்ணை கிழவி என்று சொல்லலாம், தப்பில்லை. கிழமை பல சென்றவள் கிழவி, கிழமை பல சென்றவன் கிழவன். கிழவன்னா உரிமை உடையவன் அர்த்தம். ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப. காதல்னா என்னன்னா ஒத்த நிலை உடைய வயதால், வரு பருவத்தால், பண்பால், குணத்தால் எல்லாம் ஒத்த கிழவனும் கிழத்தியும். கதாநாயகனுக்கு கிழவன்னு பேர் நம்ம ஊரில். ஆனால் கிழவனானா கதாநாயகன் ஆனான்னு தெரியாது. ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப. அந்த ழாவை சென்னையில் கிழவின்னே சொல்ல மாட்டான், கேள்வி. அந்த கேள்வி அங்கே போனாமா. சோறு தின்றாயான்னு கேட்க மாட்டான், சோறு துணியா இல்லையா? அப்போ அது தின்னுதல்ல துண்ணுதல்னு சொன்னால் கூட தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன்னா, தூ என்பதற்கு உண்ணுன்னு ஒரு பொருள் இருக்குது. துப்பாய துப்பார்க்கு துப்பாய துப்பாய தூ மழை. அப்போ தூணா உணவு இருக்கான சென்னக்கார துண்ணு, ஆனால் துணியாங்கிறான். தமிழ் எழுத்துக்களை படுத்துகிற பாடு கொஞ்சம் இல்லை, கசமாலம்ங்கிறான். அது என்ன கசமாலம்? ஏண்டா கசமாலம்? கசடு மலம் ரெண்டு. கசடு மலம். கசடுன்னா கா குடிக்கிறதுல வண்டலாக போகிறது, கழிக்கத்தக்கது கசடு. மலம்னா குற்றமுடையது. கசமலம், கசடு மலத்தை இவன் என்ன பண்ணால் கஸ்மாலம். அப்படி அந்த எழுத்துக்களை ழாவை கூட பார்த்தீங்கன்னா சில இடத்துல ழான்னே சொல்ல மாட்டான். ஆற்காடு மாவட்டம் யாம்பா. இந்த பயம் இருக்குதான்னு கேட்பான். பழம் இந்த பயம் இருக்குதான்னு கேட்குற மாதிரி அந்த பயம். அது தமிழாசிரியர்களே சில சமயம் அப்படி சொல்லுவாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியர் பாடம் நடத்தினார், பையச்சு வாய பையன்னா. தணிக்கை அதிகாரியை பார்த்து தமிழாசிரியர் கேட்டார், என்னங்க வாய பயன்? அதானுங்க எங்கள் பயக்க வயக்கம். அப்புறம் அதுக்கு மேலே அந்த குழந்தைகளுக்கு எப்படி சொல்லித்தரலான்னா, குருவி பேசுகிறது பாரதி கணன நமன கணன நமன இரு குருவிகள் கூட்டுக்குள் இப்படி பாடின பாட்டுக்கள். என்னவளா கணன நமன கணன நமன இரு குருவிகள் கூட்டுக்குள் இப்படி பாடின பாட்டுக்கள். கூட்டில் உட்காந்து குருவி கணன நமன கணன நமனன்னு குருவி இப்படி குரல் கொடுத்துன்னா இருக்கிற இடத்தை தெரிந்து கொண்டு பூனை மெதுவாக தூணில் ஏறுது. பூனை எதுக்கு தூணில் மேலே ஏறும்? இப்போ எங்கள் அண்ணனை நம்மனை கற்றுக்கொள்ளவா?
லபக்கனை பிடிச்சி விழுங்கிறதுக்காக தான் போகணும். இந்த பூனையினுடைய எழுத்துல என்ன இருக்கு? எரல வழல இருக்கா? எரல வழல எரல வழல எரல வழல என்றொரு பூனை தூலத்தில் மெதுவாய் ஏறிய காலத்தில். அது எரல வழல எரல வழன்னு மேலே ஏறுது. இப்போ தூணில் பூனை எரல வழல, கூட்டில் நனநனவன குருவிகள். இப்போ இந்த குருவிகள் தப்பிக்க வேண்டும் என்றால் எரல வழல பேசுகிற பூனைக்கிட்டிருந்து தப்பிக்க வேணுமானா என்ன ஓசை எழுப்பணும்? வல்லினம். கசட தபர கசட தபர என்றிரு சிட்டுக்கள் பாய்ந்தன சன்னல் வெட்டுக்குள். இந்த கசட தபர கசட தபர, அது கூட கடைசி இருக்க ரெண்டு எழுத்து கூட்டி பாருங்க. கசட தபர, கடைசி ரெண்டு எழுத்து என்ன?
பற பற.
பற பற உட்கார்ந்துருக்காது. கசட தபர கசட தபர என்றிரு சிட்டுக்கள் பாய்ந்தன சன்னல் வெட்டுக்குள். அந்த சிட்டுக்கு கூட தன் இனத்தை காப்பாற்ற வேணும்னு அக்கறை இருக்காது. தன் இனம் அழிந்து போயிடக்கூடாது மற்ற இனத்தினால. தமிழனுக்குத்தான் தன் இனம் அழிகிற போதும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மனப்பான்மை, செயலற்ற ஒரு இனமாக பார்த்து கொண்டு கிடக்கிற ஒரு இனமாக தமிழ் தமிழினம் இருக்கிறது. ஆனால் பாரதிதாசன் இப்படி தமிழை கற்பிக்கிறார். எப்படி ஒவ்வொன்றுக்கும் தமிழ் பெயர்கள், உறவு பெயர்கள், நிற பெயர்கள், பொருட்பெயர்கள். மலருக்கு எத்தனை பேர்? அரும்புன்னு பேர். அரும்புன நிலையில் அரும்பு, புன்னகை அரும்பினான்கிறோம் இல்லையா? மலராக கூடிய நிலையில் இருப்பது போது. போது மலர்ந்தா மலர், மலர் சருகானா செம்மல், கீழே விழுந்த வி பூ. இயற்கையை எப்படி தமிழன் பார்த்திருக்கிறான். குறிஞ்சி நிலத்தில் தொண்ணூற்றொன்பது பூக்களை கபிலன் வரிசையாக சொல்லி கொண்டு போகிறான். தொண்ணூற்றொன்பது பூக்கள் என்றால் அவனுடைய நிலவியல் அறிவு என்ன? Geographical knowledge. தமிழனுடைய அறிவு ஆற்றல் என்பது தற்பெருமைக்காக அல்ல, வியக்கத்தக்கது. தமிழுடைய திணை என்ற கோட்பாடு, திணை கோட்பாடு உலக அளவில் பெரிய இலக்கிய நுட்பம், வாழ்க்கை நுட்பம். நீங்கள் திணைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிஞ்சி திணை, முல்லை திணை, பாலை திணை, நெய்தல் திணை. திணை என்பது ஒரு தாவர பெயர். முல்லை பூக்கிற இடம் முல்லை திணை, மருதம் மலர்கிற இடம் மருதம். ஆனால் கடைசியில் என்னாச்சு? இந்த பூ பெயர் நிலத்துக்காகி நிலப்பெயர் அந்த நிலத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையின் நடவடிக்கைக்குரிய பெயராக மாறி.
அதை ரெண்டாக பிரித்தான். திணை என்றால் முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இது இந்த முதல் கரு உரிப்பொருள் என்பது உலகம் முழுமையுமான இலக்கியங்களை படிப்பதற்கு பயன்படக்கூடியது, யூனிவர்சல் அப்ளிகேஷன். நிலம் பொழுது, டைம் அண்ட் ஸ்பேஸ் ரெண்டு தான் எல்லாமே. நிலத்தையும் பெரும் பொழுது சிறு பொழுதுன்னு பிரித்தான். என்ன நுட்பம்! தொல்காப்பியனுடைய அறிவாற்றல் வியக்கத்தக்கது. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே ஒரு ஒரு அறிவுடையது, தொட்டா தெரிஞ்சக்கூடியது. ரெண்டு அறிவு அவற்றோடு வாய், மூன்றாவது மூக்கு, நான்காவது கண்ணு, காது, காது ஐந்தாவது, ஆறாவது மன அறிவு என்றால், இதை படிச்சுட்டு மலையாள பேராசிரியர் ஐயப்ப பணிக்கர் இங்கே வந்து ஆங்கிலம் படித்து பேராசிரியர் வந்தவர், சிறந்த கவிஞர், விமர்சகர், ஆங்கில விமர்சகர். அவர் தமிழுடைய இன்னும் பத்து நிமிடத்தில் முடிச்சார்.
இல்லை இல்லை, அதுக்கு இது நீங்கள் பேசுங்க.
ஆங்கில விமர்சனம் பண்ணுறப்போ சொல்கிறார், தமிழனுடைய திணைக்கோட்பாடு ஒப்பற்றது. ஒரு வகையில் ஈகோ போயட்ரி, ஈக்கலாஜிக்கல் போயட்ரி, சூழலியல் சார்ந்த கவிதையை தமிழன்தான் உலகத்தில் முதல் முதல்ல எழுதியிருக்கு திணைக்கோட்பாடு. அவர் சொல்லுகிறார், இந்த திணைக்கோட்பாட்டை நாம் ஷேக்ஸ்பியருடைய மேக்பத்தில் போய் பொருத்தி பார்க்க முடியும், ஹாம்லெட்டில் பொருத்தி பார்க்க முடியும். ஹாம்லெட் என்ற முதற் பொருள் என்ன, கருப்பொருள் என்ன? முதலிருந்து முதல் என்பதிலிருந்து கரு கொண்டது கருப்பொருள், கரு கொண்டு வருவது கருப்பொருள். அந்த நிலத்துக்கு உரியதான ஒழுக்கத்தை சுட்டி காட்டுவது உரிப்பொருள். இப்படி ஒரு தன்மை உலகத்தில் இலக்கியங்களில் பார்க்க முடியாது. அதனால்தான் மலையாள எழுத்தாளர் தகழி சிவசங்கரன், நீங்கள் செம்மீன் யாராவது பார்த்துருக்கலாம் படம், அது நாவல் படிச்சிருக்கலாம், ஒரு புகழ்பெற்ற நாவல். செம்மீனில் வந்த கருத்தம்மாவை யாரும் மறந்திருக்க முடியாது, அந்த படத்தில் நடித்தவர்களையும் மறந்திருக்க முடியாது. அவர் ஒரு தினம் மாஸ்கோவில் போய் எழுத்தாளர் மாநாட்டில் பேசுகிற போது அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் மலையாளத்தினுடைய பழம்பெருமைக்கு காட்டக்கூடிய இலக்கியங்களெல்லாம் இந்தியாவில் வடபகுதியிலிருந்து புறப்பட்டு வந்த இதிகாச புராணங்கள் தொடர்புடையனவாக இருக்கின்றனவே அன்றி உங்களுக்கென்று தனித்துவமாக என்ன உண்டு என்று தகழி சிவசங்கரம் பிள்ளை கேட்டார். தகழி சொன்னார், ஏன் இல்லை, எங்களுடையதான் சங்க இலக்கியம்.
எங்களுடைய பழைய நாட்டுப்புற பாடல்கள் இவையெல்லாம் எங்களுடையவை என்று சொல்லுகிற போது தகழி தமிழினுடைய சங்க இலக்கியத்தை தமது இலக்கியம் என்று சொல்லுகிறார். வேற என்ன செய்ய முடியும்? இருக்கக்கூடிய மலையாளத்தினுடைய மிகச்சிறந்த கவிஞர் சச்சிதானந்தன், சாகித்ய அகாடமியினுடைய செயலாளராக இருந்தவர். இந்த சச்சிதானந்தன் இருக்கிறார் இங்கே. சாகித்ய அகாடமியுடைய செயலாளராக இருந்தவர். அவர் ஆதிகவிகள்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் மலையாளத்தில். எம்முடைய ஆதிகவிகள் யார் என்று அவர் சொல்லுகிற போது குமாரனாசானியோ வள்ளத்தோல்லையோ அவர் காட்டல. அவர் யார் ஆதிகவிகள், முதற் கவிகள் என்று சொல்லுகிற போது எமது ஆதிகவிகள் ஔவையார், கபிலர், பரணர், பால்பாடிய பெருங்கடுங்கோ, இவர்கள் எம் ஆதிகவிகள் என்று அவர் சொல்லுகிறார். எவ்வளவு பெருமைக்கு உரியவர்கள் நாம். இந்த திணைக்கோட்பாடு அப்படிப்பட்ட ஒப்புயர்வற்ற ஒரு கோட்பாடு. ஐயப்ப பணிக்கர் வியந்து வியந்து இருக்கிறார். இதனுடைய அடிப்படை வியக்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. கம்பன் ராமனுடைய கதையை எழுதுகிறான். ஆனால் தமிழ் திணையை மறக்காமல் எழுதுகிறான். தமிழ் திணையை கைவிட்டால் அவன் காவியத்தை தமிழர்கள் கைவிட்டு விடுவார்கள். அதனால்தான் அது நாட்டுப்படலம், நகரப்படலம், ஆற்றுப்படலம் என்றெல்லாம் இயற்கையை பற்றி பாடுகிற போது தமிழ் திணைக்கோட்பாட்டை மனதிலே கம்பன் வைத்துக் கொள்கிறார். சிலம்பு எழுதிய இளங்கோவடிகள் திணையை மறவாமல், ஆனால் தமிழனுக்கு புத்தம் புதிய கவிதையை, கதையை, காவியத்தை தமிழனுடைய வாழ்க்கையிலிருந்து படைத்து கொடுத்தவன் இளங்கோவடிகள். ராமனும் சீதையும் தமிழர்களாக கம்பராலே மாற்றி அமைக்க முனைந்து ஓரளவு தமிழர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் கண்ணகி நம்ம பெண்ணு, கோவலன் நம்ம ஆளு, நம்ம புகாரில் நடந்த கதை, நம்ம மதுரையில், நம்ம வஞ்சியில் அந்த கதையை தொடங்குகிற இளங்கோவடிகள் பாருங்கள், ஆற்றுப்படலம், நாட்டுப்படலம், நகரப்படலம் எல்லாம் பாடலை. ஒரு காப்பியத்தை புத்தம் புதிய இன்றைய நாவலாசிரியர் எழுதுகிற மாதிரி இளங்கோவடிகள் எழுதார். நீங்கள் ஆற்றுப்படலம்.